அடுத்தபடியாக நம்ம மேடையை அலங்கரிக்க மதுரையில் இருந்து வந்திருக்கும் வைரமணி அம்மா அவங்க அவங்களுக்கு அறிஞ்ச ஜோதிட பாணியில் பேச வந்திருக்காங்க. அவங்க வயதையும் தூரத்தையும் பார்க்கும்போது ஜோதிடத்தில் இவ்வளோ ஆர்வம் இருக்கிறதுங்கிறது உண்மையாலுமே அது மிகப்பெரிய ஒரு அசத்தலான ஒரு சக்தி அப்படின்னு சொல்லலாம். உண்மையாலுமே அவங்க வாருங்கள் வளருவோம் என் நண்பர் நடத்திய அறக்கட்டளைக்கு வந்தாங்க, அறிமுகமானாங்க. எங்களோட பயணிக்கும் வடிவேலு ஐயா அவங்கள அவங்களுடைய அறிமுகத்தில் தான் வந்தாங்க. ஆனால் அவங்க அதையும் பொருட்படுத்தாமல் முசிறிக்கும் வந்தாங்க. அதனால் மோகனூரில் வைக்கிறேன்னு நான் தெரியப்படுத்துகிறேன், வாலண்டியாக கூப்பிட்டு நானும் வரேன் ஐயா, எனக்கு ப மதிப்பு கொடுங்க அப்படின்னாங்க. வாங்கம்மா கண்டிப்பாக உங்களுக்கு வ முதல் மதிப்பு தரேன் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி வந்துட்டாங்க. அவங்க கருத்துக்களை பதிவு பண்ணுறதுக்கு எல்லாரோடைய கரகோஷத்தோட வர வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும்.
அவை நிறைந்த சபையோருக்கு முதற்கண் என் வணக்கம். ஒரு பாட்டு. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை, ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை. அன்னை தந்தையே அன்பின் எல்லை, நம் அன்னை தந்தையே அன்பின் எல்லை. போன வருஷ மழையை நம்பி வித விதச்சாரு, ஈசன் போட்ட கணக்கு மாறி போச்சு போய் விழுந்தாரு. போன வருஷ மழையை நம்பி வித விதச்சாரு, ஈசன் போட்ட கணக்கு மாறி போச்சு போய் விழுந்தாரு. அன்பு அறம் எனப்படுவதே இல்வாழ்க்கை, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். திருக்குறளை மறவாதே, திருக்குறளை மறவாதே. வாழ்க்கை எனும் ஓடம் வழங்குகின்ற பாடம், மானிடனே மரத்தை நா மறக்கையினா வேதம். வாழ்க்கை எனும் ஓடம்.
வாலிபன் என்பது அழிந்திடும் வேதம், அதில் வந்த வருவது வரட்டும் என்பவன் மூடன். வாலிபம் என்பது அழிந்திடும் வேதம், அதை வருவது வரட்டும் என்பவன் மூடம். துடுப்பில்லாத படகு அலைகள் அடிக்கின்ற திசையெல்லாம் போகும், அதுபோல் மணி தடுப்பவர் இல்லா வாழ்க்கை இந்த படகின் நிலை போலே ஆகும். வாழ்க்கை எனும் ஓடம் வழங்குகின்ற பாடம், மானிடனே வேதம் என்றால் வழக்கமில்லா வேதம், வாழ்க்கை எனும் ஓடம். இது இந்த பாட்டை, இந்த மூணு பாட்டு படித்தேன். இந்த பாட்டுக்குள்ளே தான் உங்களுக்கு நான் ஜோதிடம் சொல்ல போகிறேன். புரியுதுங்களா? அதாவது இப்போ புது வருஷம் பிறந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறந்திருக்கு. இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி ஒரு ஒரு சின்ன கருத்து. நல்ல இந்த வருஷம் வந்து நல்ல முறையில் அமிர்த யோகமும் சித்த யோகமும் சேர்ந்து உத்திராட நட்சத்திரத்தில் நல்ல முறையில் நல்ல நாளில் பிறந்திருக்கு. அதனால் இந்த வருஷம் வந்து அந்த எல்லா பன்னெண்டு ராசிக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறத விட யாருக்கு நூறு சதவீதம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன கருத்து. யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரிய திசையில் ஆரம்பித்து, அதாவது இப்போதைக்கு ஒரு ஃபிஃப்டி எயிட் ஏஜ் இருக்கும், அப்படி உள்ளவங்களுக்கு சூரிய திசையில் பிறந்து இன்னைக்கு சனி திசை நடக்கிறவங்களுக்கு ஜாக்பாட்டுங்க. இதை நான் சொல்லிக்கிறேன். இந்த இயர் எண்டிங்குள்ளே இப்போ இவ்வளவு நாள் அவங்க சிரமப்பட்டிருந்தாலும் இந்த இயர் எண்டிங்குள்ளே ஒரு நிச்சயம் ஒரு ஜாக்பாட்டு அந்த ஜாதகர்களுக்கு உண்டு. இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ சனி அடுத்தது, அதாவது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ உள்ள இப்போ சனி திசை நடக்கிறவங்களுக்கு, அதாவது குரு தசையில் பிறந்திருப்பாங்க, இப்போ சனி தசையில் நடக்கும், இல்லை ராகு தசையில் பிறந்திருப்பாங்க, இப்போ வந்து சனி தசை நடக்கும். அப்படி உள்ளவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஒரு நல்ல பலனை கொடுக்க போது. இது நாங்கள் அதிகாரப்பூர்வமாக சொல்கிறது, வள வள வளன்னு எல்லா ராசிக்கும் சொல்கிறத விட இது நூறு சதவீதம் ஒன்று, நூற்றுக்கு இரநூறு சதவீதம் முதல்ல சொன்னது, ரெண்டாவது சொன்னது நூற்றுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இது கட்டாயம் நடக்குங்க. அப்புறம் இப்போ வந்து பிள்ளைகள்லாம் வந்து பரீட்சை எழுத போகிறாங்க. அதனால் இந்த நம்ம பெற்றோர்களுக்காக ஒரு கருத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா படிச்சிருப்பாங்க பசங்க, ப்ளஸ் டூவில் மார்க்கு கம்மியாயிருவாங்க, இல்லை மார்க்கு கம்மியாக உள்ள ஒரு பாடமே போயிடும், இல்லை ஒரு மாதிரி இதாயிருவாங்க, ஃபெயில் ஆயிடுவாங்க. ஆனால் நம்ம பெற்றோர்கள் என்ன செய்கிறது, எப்படி நீ ஃபெயில் ஆன, எப்படி நீ இந்த மாதிரி பண்ண, அது இல்லைங்க, அவன் ஃபெயில் ஆகலைங்க, அவனுடைய கிரகச்சாரங்க, புதனுடைய தன்மை அவனுக்கு அந்த மாதிரி அவன் ஃபெயில் ஆயிடுச்சுங்க. அது ஆனால் அவன் ஃபெயில் ஆனதுனால உன் பிள்ளை உன்கிட்ட உசுரோடு இருக்குதுங்க. அப்படி அவன் ஃபெயில் ஆகலை அப்படின்னா பிள்ளை போயிருங்க. தயவு செய்து பெற்றோர்களே, இதை வந்து இந்த பரீட்சை முழு பரீட்சை வர்றதுனால இதை உங்களுக்கு தயவு கூர்ந்து இருகரம் கூப்பி உங்களிடம் வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் பிள்ளை பரீட்சையில் தவறாக ஃபெயிலாகிவிட்டால் உங்கள் பிள்ளை உங்களுக்கு பரிசாக கிடச்சிச்சின்னு நினச்சி அந்த பிள்ளையை திட்டாமல் கொள்ளாமல் மீண்டும் இது பண்ண சொல்லுங்கள். ஓ, நம்மளுக்கு பிள்ளை பெருசா படிப்பு பெருசா? முதல்ல பிள்ளை இருந்தால் தானே நீங்களே நீ நினச்சதை படிக்க வைக்க முடியும் அப்படின்னு ஒரு சின்ன கருத்தை சொல்லிக்கிட்டு உங்களுக்கு, அதாவது இருக்கும் இடத்தை சொல்லாதே. யார்? நம்ம இருக்கிற இடத்தையா? இல்லைங்க, சனி இருக்கும் இடத்தை சொல்லாதே. சனி நம்ம நம்மளுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி எங்கே இருக்கிறாங்களோ அவங்க இருக்கிற அந்த கட்டத்தை அந்த சாரத்தை வெளியே சொல்லாத, பிரபல்யப்படுத்தாத அப்படின்றது ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு செய்திங்க. இதை வந்து அனுபவ அதாவது நாங்கள் ஜோதிடர்கள் வந்து சொல்கிறோம், நீங்கள் வந்து இந்த இந்த பார்க்குறவங்க, இந்த ஜோதிடத்துறையில் இருக்கிறவங்க இந்த கருத்து உண்மைன்றதை எங்கள் நிறுவனர் ரவி ஜெயக்குமார் ஐயாவுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா தான் இது எந்த அளவுக்கு உண்மைன்றதை தெரியும். நடந்திருக்கிறது உண்மைதான். அதை தயவு செய்து ஃபோன் பண்ணி அவங்களுக்கு சொல்லுங்க. அப்போ தான் நாங்களும் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு அது ஒரு இதாக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்கணத்தில் இருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பையன் எப்படி பிறந்தான், பையனோ பெண்ணோ எப்படி பிறந்தான்றதையே வெளியே சொல்லக்கூடாது. புரியுதுங்களா? அவன் எப்படி பிறந்தான், சிரமமாக பிறந்தானா, இல்லை இவன் பிறக்கும்போது நல்ல சொத்து சுகமாக சொத்து சுகத்தோட நல்ல அதிர்ஷ்டம் வந்துச்சா, அதையும் வெளியே சொல்லக்கூடாது. அப்படி லக்கணத்தில் இருந்தா, இப்போ ரெண்டாம் பாவத்தில் இருக்குதுன்னு வைங்க, அந்த பையன் நல்ல ஒரு அதிர்ஷ்ட பையன், அதிர்ஷ்ட பிள்ளையா அந்த பிள்ளை இருந்துச்சுன்னு வைங்க, அந்த அதிர்ஷ்டத்தை இவன் பிறந்ததுக்கு அப்புறம்தான் நல்ல செல்வம் செல்வ பாக்கியத்தோடு இருக்கிறோம், இந்த அதிர்ஷ்டம் எங்களுக்கு இந்த பையன் ப பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் தான், அந்த ரகசியத்தை வெளியே சொல்லக்கூடாது. இப்போ மூணாம் பாவம்னு வைங்க, மூணாம் பாவம்னு மூணாம் இடத்துல அந்த சனி பகவான் பிறப்பு ஜாதகத்தில் இருந்தால் அப்போ என்ன செய்கிறீங்க, அவனுடைய ஆயிலை பற்றி அவனுக்கு இவனுக்கு ஒன்றுமே செய்யலை, இது வரைக்கும் அவன் நல்லா திடகாத்திரமாக இருக்கான் அப்படின்ற ஒரு சொல்ல இன்னும் நிறைய இருக்குது. அது கடல். ஒரு கிரகம் அந்த இடத்துல இருக்கிறதுக்கு அந்த ஒன்றை மட்டும் வச்சு எங்கள் ஆயுசுக்கும் பேசலாம். சாம்பிள் உங்களுக்கு முக்கியமான ஒரு கருத்தை மட்டும் நான் அதில் எடுத்துரைக்கிறேன். அப்போ அந்த மூணாம் இடத்துல இருக்கும்போது அந்த பையனுடைய ஆயுளை பற்றியோ, அவன் இது வரைக்கும் எங்கேயும் கீழே விழுகலையே, அதெல்லாம் நல்லா இருக்கானே, நல்ல ஒரு துருதுருன்னு வேற இருக்கானே, அப்படியெல்லாம் அந்த அந்த இடத்த வெளியே சொல்லாதீங்க. இப்போ நாலாம் இடம்னு வச்சுக்கோங்க, பிறப்பு ஜாதகத்தில் நாலாம் இடத்துல இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு வீடு வாசல் வாங்கினோம்னாக்கா இந்த இப்போல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, செல்ஃபி எடுத்து போடுறாங்களே, செல்ஃபி எடுத்து செல்லுலேயே வைக்கிறாங்களே. ஒரு வீடு கட்டுறோம், அவன் ஒரு நல்ல அதிர்ஷ்ட பிள்ளையாகவே இருக்குது, வீடு வாசல் கட்டுறோம், உடனே வீட்டோட பிள்ளையும் சேர்த்து குடும்பம் குட்டியோட ஒரு செல்ஃபி எடுத்து வெளியில் போட்டீங்க, முடிஞ்சீங்க. வீடை வீடையும் பார்க்க முடியாது, இல்லை இதில் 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 யாராவது ஒருத்தரை மிஸ் பண்ண வேண்டியது வந்துடும். புரியுதுங்களா? இப்போ அஞ்சாம் இடத்த அஞ்சாம் இடத்துல இருக்கிறாங்கன்னு வைங்க. எங்கள் தாத்தா பூர்வ, அதாவது சனி தாங்க, சனி கொடுக்க எவர் தடுக்க அப்படின்ன மாதிரி சனி தாங்க நூறாண்டு பரம்பரை பரம்பரையாக வாழ்கிறவங்கெல்லாம் யார்? சனியை பார்த்து எதுக்கு பயப்படணும்? அவர் தாங்க, அவரை கும்பிட்டாதாங்க நம்மளுக்கு நல்லதே கிடைக்கும். தவறு செய்யாத நாம் எதுக்குங்க சனியை பார்த்து பயப்படணும்? அப்போ அந்த நூறாண்டு காலம் வாழ்கிறதுக்கு வகை வழிவகை செய்கிறவரே நம்ம சனி பகவான் தான். அந்த சொத்து பரம்பரையாக வர்றது சனியால் மட்டும்தாங்க முடியும், மற்ற எந்த கிரகத்தாலையும் முடியாதுங்க. அப்போ அந்த சனியை, அதான் பூர்வ புண்ணியத்தில் இருக்கும்போது எங்கள் தாத்தா ஒரு பெரிய பணக்காரர். அப்போ இந்த பேரனுக்கு பூர்வ புண்ணியத்தில் வந்துருச்சு, எங்கள் தாத்தா பெரிய காசுக்காரர், எங்கள் தாத்தா அதை செஞ்சார் இதை செஞ்சார், எல்லாத்துக்கும் வாரி வழங்கினார், நிலத்தானம் பண்ணார். வெளியே சொல்லாத சொன்ன அதோட அதுக்கு எண்டு கார்டு போட்டுருவார். இப்போ ஆறாம் இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஆறாம் இடத்து சனி அதிர்ஷ்ட சனி. உங்களுக்கு வந்து சனி பகவானுக்கு மட்டும்தான் அப்படி ஒரு எஃபெக்ட் உண்டு. அப்போ அந்த ஆறாம் இடத்துல இருந்து அவர் நல்ல ஒரு பெரிய வேலையை கொடுத்துருப்பாரு, பெரிய செல்வாக்கை கொடுத்துருப்பாரு. அந்த த இடத்துல இருந்து அந்த திசை நடக்கும்போது பெரிய சொத்து வாங்கியிருப்பீங்க. இப்போ இப்படித்தான் வாங்கணும் அப்படின்னு அந்த இதை சொல்லாதீங்க. இதை விட ரொம்ப முக்கியமானதுங்க இது அதிகாரம். இது எல்லாமே நாங்கள் அதை கண்டு இதை மாதிரி ஆனவங்களை அதிகாரப்பூர்வமாக அதை கண்டுபிடிச்சிட்டு தாங்க நான் உ- உங்களுக்கு பேசுகிறோம். அப்போ ஏழாம் இடத்துல இருக்குது பார்த்தீங்களா? ஏழாம் இடத்துல சனி இருந்துச்சுன்னு வைங்க. இது ஒரு ஒரு பணக்கார வீட்டில் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அப்போ அவர் என்ன செய்வார்? ஊரே கொட்டடிக்கணும்னு நினைப்பாருங்களா இல்லைங்களா?
ஆனால் அவருக்கு எவ்வளவு செல்வ பாக்கியம் இருந்தாலும் அந்த திருமணத்தை மறைச்சு தாங்க நடத்தணும். அப்படி மறைச்சு நடத்தாமல் பிரபல்யமாக நடத்தினாருன்னு வைங்க, அந்த திருமணத்துக்கு உத்தரவாதம் இல்லைங்க. இது அதிகாரப்பூர்வமான உண்மை. இந்த இதை பார்க்குறவங்களும் கேட்குறவங்களும் உண்மைனா தயவு செய்து எங்கள் நிறுவனர் ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கு ஃபோன் அடித்து இதை தயவு செய்து சொல்லுங்கள். அப்போ தான் எங்களுடைய அந்த ஆராய்ச்சிக்கும் அது உதவியாக இருக்கும். அப்போ ஆயில் எட்டில் இருக்கிறாரு, சொல்லவே வேணாம். ஆயிலை பற்றி நல்லா இருப்பார். எட்டில் சனி, சனி ஒருவருக்கு மட்டும்தாங்க எட்டில் இருக்கிறதுக்கு சம்மதம். மற்றவங்க வந்து அந்த இதில் இருந்தால் ஃபால்ட்டு. ஆனால் சனி வந்து எட்டில் இருக்கலாம், ஆயில் பலந்தாங்க. அப்போ ஆயிலை பற்றி வெளியே சொல்லாத, நீ திடகாத்திரமாக இருப்பீங்க, நல்லா இதாக இருப்பீங்க, நான் எனக்கெல்லாம் ஒன்றுமே செய்யாது அப்படின்னு மறந்தும் சொல்லி சொல்லிடாதீங்க. பாக்கியாதிபதி சொல்லவே வேண்டாம். நூறுக்கு இரநூறு ஆண்டு ஒம்போதில் உட்காந்துட்டா பாக்கியத்தை அள்ளி கொடுப்பாரு. அந்த பாக்கியத்தையும் திரவியங்களையும் அந்த வம்சாவளியவும் விரி பிரபலிய உங்கள் வாயால் ப பிரபலியப்படுத்தாதீங்க. அடுத்தவங்க வேணால் சொல்லிட்டு போகிறாங்க. அதாவது அந்த இதில் அமைஞ்சவங்க பெருமை ப பண்ணாதீங்க. அடுத்தவங்க வந்து இந்த குடும்பம் நல்ல பெரிய குடும்பம், வம்சாவளியாக வந்த குடும்பம், அது நம்மளுக்கு தேவையில்லை. அந்த ஜாதகர் பெருமை பண்ணப்படுத்தக்கூடாது. அதே மாதிரி தாங்க பத்தாம் இடம். பத்தாம் இடத்தை பெருமைப்படுத்தணும் அப்படின்னம்னா ஒரு பெரிய கம்பெனி வச்சுருக்கலாம். கம்பெனி வச்சுருந்தாலும் அவர் வந்து மஞ்சப்பையில் தான் காசை கொண்டுக்கிட்டு போகணுங்க. புரியுதுங்களா? பெரிய கம்பெனி வச்சு நடத்தினாலும் பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்தில் இருக்கிறவர் அவர் அந்த பணத்தை கூட மறைச்சி தாங்க கொண்டு போகணும். நான் இவ்வளோ பணம் வச்சுருக்கேன், இவ்வளோ கோடி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத சொல்லக்கூடாது. அப்போ அதே மாதிரி பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானம், லாபஸ்தானம் அப்புறம் ஒரு சரத்துக்கு வந்து பாதகாதிபதியாகவும் வரும். அப்படி ப வரும்போது அதையும் நம்ம எந்த அளவுக்கு, எனக்கு ஒரு ரூபாய் சம்பாதிச்சா பத்து ரூபாய் சம்பாதிக்கிறவங்களும் உண்டு, பத்து ரூபாய்க்கு வேலை பார்த்து ஒத்த ரூபா சம்பளம் வாங்குறவங்களும் உண்டு. அப்போ இந்த பதினொன்றில் இருக்கிறவங்க தான் ஒரு ரூபாய்க்கு வேலை பார்த்து பத்து ரூபா சம்பாதிப்பாங்க. அப்போ இதை போய் நான் நான் வந்து அவ்வளோதான், நான் எப்படின்னு வச்சா போதும் எனக்கு பணம் வந்துடும்னு வெளியே சொல்லாதீங்க. அதே மாதிரி தானுங்க விரயஸ்தானத்துக்கும். இப்படி ப சனி இருக்கும் இடத்தை வெளியே சொல்லாதே, மறைத்து வை, புகழடைவாய். புரியுதுங்களா? அதே மாதிரி இது வந்து ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க கிட்ட சொல்லாதீங்க. அதான் நான் சொல்லிட்டேன். இது ஒரே ஒரு கருத்து தான், ஒவ்வொரு ஒவ்வொரு பாயிண்ட்டு தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கனே தவிர ஆயிரம் பாயிண்ட் கடலளவு பாயிண்ட் அதுக்குள்ளே உள்ளே இருக்குது. நான் உங்களுக்கு நம்ம இப்போதைக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவை, அதுக்கு சுதாரிக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்றத தான் நான் இப்போ உங்ககிட்ட கொடுத்துருக்கேன். அதே மாதிரிங்க ஜோதிடர், அதாவது எல்லாருமே வர்றோம், ஜோதிடத்தை பற்றியே சொல்கிறோம். நான் கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லலாமேன்னு தான் சொல்கிறேனே வழியா. அதே மாதிரி மற்ற ஜோதிடர்கள் சொல்கிற மாதிரி சொல்லிடலாம். எல்லாரும் ஒரே வழியிலேயே போனாக்கா அதையும் கேட்குறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்ல. அப்போ இந்த மேடையில் வந்து இப்போ இப்போ ஐயா சொன்னாங்க, அந்த காலாண்டரை வந்து இந்த அளவுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம், எவ்வளோ பெரிய விஷயங்க. அப்படியே அந்த சமயபுரம் மாதிரி நேரம் வந்து நின்ற மாதிரி காலண்டர் அடிச்சிருக்காங்க. அப்போ இப்படி இதை மாதிரி ஜோதிடர்கள் சார், ஒரு நிமிஷம் நான் ஒரு ஒரு ஒன்று சொல்கிறேன், அதுக்கு எத்தனை செகண்டு மட்டும் ஆகுதுன்னு ஒரு ஒரு நிமிஷம் சொல்லுங்கள் சார். பத்துக்கு பத்தோன், பதிக்கு பத்தோன், மதிக்கு கே கேந்திர கேந்திரம் திரிகோணம் ஏற அவன் மன்னனாவான். இது வந்து கரூரார் பாலசுப்ரமணிய ஐயா சொன்னது. புரியுதுங்களா? அஞ்சு செகண்ட் இருக்குமா சார்? அஞ்சு செகண்ட் இருக்கும். அஞ்சு செகண்டுக்குள்ளே அவர் பதினஞ்சு இருபது வருஷம் இருபது வருஷம் ஆராய்ச்சி பண்ணி அதை கண்டுபிடிச்சதை பதினஞ்சு செ அஞ்சு செகண்டில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறார். அது எவ்வளோ பெரிய முத்து சார். அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பாருங்க. உண்மை உள்ள உள்ள அதை தர்மகர்மாதிபதி யோகத்தை பற்றி அவர் அதிகமாக சொல்லியிருப்பார். அந்த தர்மகதி கர்ம கர்மாதிபதி யோகம் உண்மையானா உண்மை சார். அப்படி ச என்னம்மா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, இது உண்மை தான், இது நடந்துச்சுன்னு சொல்கிறீங்களே, உங்களால் நிரூபிக்க முடியுமா? எனக்கு ஃபோன் அடித்து கேளுங்க சார், நாங்கள் நிரூபிக்கிறோம். நிரு ஆதாரபூர்வமாக ஜாதகத்தை வச்சு இப்படி இருந்ததுக்கு இப்படித்தான் நடந்துச்சு. ஆ பர உண்மை உண்மைதானங்க சார்? ஆ ஆமாம் சார், ஆமாம் சார், உண்மை உண்மை சார், சத்தியம் சார். நான் என்ன சொல்கிறேன், உண்மை, இதெல்லாம் உண்மையாகவே நடக்குது சார். தய அதே மாதிரி உயிர் எங்கே உள்ளது, அதாவது இது ஜோதிடர்களை வந்து நம்ம என்ன சொல்கிறோம், டாக்டருக்கு மட்டும் கண் டாக்டர்கிட்ட ஒரு ஒருத்தர்கிட்ட போகிறோம், பல் டாக்டர்கிட்ட ஒருத்தர்கிட்ட போகிறோம், குடலுக்கு தனித்தனியாக போகிறோம். அதை மாதிரி ஜோதிடர்கள் இருக்காங்க, உங்களுக்கு தெரியலையா? இப்போ அதைத்தான் நான் சொல்ல போகிறேன், புரியுதுங்களா? உங்களுக்கு தெரியலைன்னா யார் எந்த பிரச்சனைக்காக எந்த ஜோதிடரை பார்க்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ ஒரு கிரகம், அதாவது கரணம் இருக்குது, திதி இருக்குது, நட்சத்திரம் இருக்குது, இப்படி அது இருக்குது கடல் அளவுக்கு. ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு கிரகம் உதவி செய்யுதுங்க. கடைசி உயிர் இப்போ ஜெனிச்சதுலேருந்து அந்த உயிர் கடைசி வரைக்கும் அந்த கிரகம் வந்து நம்ம கூடயே ட்ராவல் பண்ணுதுங்க. அதை முதல்ல நீங்கள் கண்டுபிடிங்க, புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு பேரை சொல்கிறேன். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த தர்மகர்மாதிபதி யோகத்துக்கு நம்ம பாலசுப்ரமணிய ஐயாவை போய் பார்க்கணும். அதாவது டாக்டருங்க வந்து நிறையா இருப்பாங்க. அவங்கள போய் நான் அந்த டாக்டர்கிட்ட போனேன், இந்த டாக்டர்கிட்ட போனேன், ஒன்றும் சரியாகலை. ஆனால் இந்த டாக்டர் வந்து கரெக்டாக பார்த்தாரா சரியாயிருச்சு. எப்படிங்க சரியாயிருச்சு? நம்ம உடம்புல வேறு ஏதாவது பார்ட் இருக்கா? அந்த டாக்டர் படித்ததை தான் இந்த டாக்டரையும் படி படித்தார், இந்த டாக்டர் படித்ததை தான் அந்த டாக்டர் படித்தார். ஆனால் மூணு டாக்டர்கிட்ட சரியாகலை, இந்த டாக்டர்கிட்ட எப்படிங்க சரியாச்சு? உங்களுக்கு என்ன ஃபால்ட்டோ அந்த கிரகமும் அந்த பார்ட்டும் அந்த டாக்டருக்கு வலிமையாக இருக்குங்க. புரியுதுங்களா? ஆ அப்போ அந்த வலிமையை வச்சுட்டு அது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் போய் முன்னாடி போய் உக்காந்ததும் உடனே அவருடைய எஃபெக்ட்டு உடனே உங்கள் கதிர்வீச்சில், இப்போ நீங்கள் உக்காந்துருக்கிறீங்க, ஒவ்வொருத்தரும் சேரில் எந்திரிச்சிங்கன்னா அவங்க சேர் சுடுதுங்களா சார்? சுடுதுங்களா? அதை மாதிரி அவர்கிட்ட இந்தவர் போனதும் உடனே இந்த எஃபெக்ட்டு அவர் மேலே கதிர்வீச்சா பாஞ்சு சரியாகுதுங்க. அதனால தான் அப்போ மற்ற மூணு டாக்டர் சோ சோடையா இல்லைங்க, அவருக்கேற்றவங்க வரும்போது அவர் அதை அந்த கதிர்வீச்சு அந்த நோயை சரி பண்ணும். இதே இதே மாதிரி ஜோதிடர்களுக்கும் இருக்காங்க சார். புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால தான் அந்த டாக்டருனுடைய விளக்கத்தை சொன்னேன். ஜோதிடரும் முதல்ல மருத்துவர், அது உங்களுக்கு புரியுதுங்களா? ஒரு முதல்ல முதல் மருத்துவரே நம்ம ஜோதிடர் தான். அந்த அப்போ அவர் வந்து டெதஸ்கோப்பை வச்சு தொட்டு பார்த்து சொல்கிறாருங்க. ஆனால் நம்ம ஜாதக நோட்டை வச்சே உனக்கு இந்த நேரத்தில் நோய் வருது, இந்த நோய் வந்திருக்கு, இப்போ சரியாக போகுதுன்னு சொல்கிறவங்கங்க. அசா அதாவது சாதாரணமாக நினைக்காதீங்க ஜோதிடத்தை. ஒருத்தன் அடிக்க வர்றாங்க, ஒரு உதாரணம், ஒருத்தன் அடிக்க வர்றான், அவனை இன்னொருத்தன் பார்த்துருந்துட்டு டேய் உனைய அடிக்க வர்றான்டான்னு ஒருத்தன் சொல்கிறான். இப்போ அடிக்க வந்தவனுக்கு அடிச்ச அடிக்க போகிறவன் மேலே கோபம் வருமா? இல்லை ஒருத்தன் காட்டி கொடுத்தானே, ஏ உனைய அடிக்க போகிறான்டா அப்படின்னு காட்டி கொடுத்தானே, காட்டி கொடுத்தவன் மேலே கோபம் வருமா? ஒரு நிமிஷம் சொல்லுங்கள் சார். காட்டி கொடுத்தவன் மேலே. அதை மாதிரி உன்னைய இந்த கிரகம் நல்லா வைக்க போதுப்பா, உன்னைய கெடுக்க போதுப்பான்னு சொல்கிற ஜோதிடரை இந்த கிரகம் என்ன அடி அடிக்குங்க. அம்புட்டு அடியையும் வாங்கி வச்சுக்கிட்டு அம்புட்டு கர்மாவையும் நாங்கள் சுமந்துக்கிட்டு உங்களுக்கு உள்ளதை சொல்கிறோங்க, சத்தியத்தை சொல்கிறோம். புரியுதுங்களா? அப்படி அந்த அம்புட்டு கர்மாவையும் எங்கள் இதில் தலையில் தாங்கிக்கிட்டு உங்களுக்கு உள்ள உள்ளதான் நாங்கள் எடுத்து சொல்கிறோம். அப்போ இந்த ஜோதிடர்கள் எவ்வளோ பெரிய அந்த இதை பவரை தாங்கிக்கிட்டு உங்களுக்கு அந்த உண்மையை சொல்கிறாங்க. அதனால் சாதாரணமாக நினைக்காதீங்க. அதே மாதிரி பொருத்தம் பார்க்குற ஜோதிடர்கள் என்ன பண்ணுறீங்க? எங்கள் மண்டபத்துக்கு அஞ்சு லட்சம் கொடுக்குறீங்க, என்னங்க சார்? ஆ மண்டபத்துக்கு அஞ்சு லட்சம் கொடுக்குறீங்க, அந்த இலக்கட்டு சாப்பிட்ற இலக்கட்டுக்கு தட்டுலேருந்து பீடாலா வரைக்கும் பணம் கொடுக்குறீங்க. இந்த ஜோதிடருக்கு மட்டும் ஐநூறுரூவாயை கொடுக்குறீங்களே சார், மனசாட்சியாக கொஞ்சம் நினச்சி பாருங்க சார். அம்பட்டையும் தாங்கிக்கிட்டு சொல்கிற அந்த ஜோதிடர் அவன் நிலைமை என்னன்னு இப்படி ஏழையாகவே உக்காந்துட்டு அவன் ரோசக்காரவங்க சார், தன்மானக்காரவங்க, உங்கள் ஆயில் பலத்தையே சொல்கிற அவர் கை நீட்டி காசு கொடுன்னு கேட்பாரா? தயவுசெய்து மண்டபத்துக்கு கொடுக்குற பெரிய செல்வந்தர்களே, இனியாவது ஜோதிடர்களுக்கு முதல்ல கொடுத்து அவரை சந்தோஷப்படுத்துங்க சார். அவரை சந்தோஷப்படுத்துனீங்கனாலேயே அவர் வாழ்த்துவார் சார், அவர் மனசு சந்தோஷப்படும். அவர் இந்த பொருத்தம் பார்க்கும்போது அந்த பெண்கள் ஆஹா மனம் நிறைய கை நிறைய பணம் கொடுத்த இந்த புண்ணியவான் மகள் நல்லா இருக்கணும்னு அந்த மனசு வாழ்த்து சார். யோசனை பண்ணி பாருங்க. அதனால் எங்கே எந்த காசை போடணும்னு சொல்லி தயவு செய்து போட்டு புண்ணியம் தேட பாருங்க சார். இப்போ சொல்கிறேன், அதாவது ஒரு கரணம் ரொம்ப சிறந்தது. கரணம் தப்புனா மரணம். இது உண்மையா இல்லையா சார்? நம்மளா சார் சொன்னோம்? முன்னோர்கள் சொல்லி வச்சது நம்மளுக்கு. அப்போ கரணம் தப்புனா மரணம்னு சொல்கிறாங்க. அந்த கரணத்துக்கு அதிபதியான நம்ம நிறுவனர் ஜெயக்குமார் அவர்கள், ரவிஷ் ஜெயக்குமார் அவர்கள் அந்த கரணத்தை பற்றி சொல்கிறாரு. உனக்கு கரணநாதன் காப்பாத்துறானா, அப்போ நீ என்ன செய்யணும்? ஒன்றும் இல்லை, அதில் ஏதாவது உனக்கு பிரச்சனை வருதா, நேராக ஜாதகத்தை கொண்டாந்து கரணநாதன்கிட்ட கொடுங்கய்யா, அவர் கைப்பட்டதும் உன்னுடைய இது சரியாக போகும். புரியுதுங்களா சார்? அப்போ கரண சம்மந்தமாக கரணநாதன் தான் உன்னைய காப்பாற்றுறான் அப்படின்னா அந்த ஜாதகத்தை கொண்டாந்து கரணநாதன் கையில் கொடுங்கய்யா, தொட்டதும் சரியாயிரும். அதே மாதிரி பிள்ளைங்கள வந்து பிறந்த எல்லாருமே உயிரோடு இருக்கமா சார்? பிஞ்சு உதிருது, காய் உதிருது, நடுத்தரமான இளந்தாரி இதாகிறாங்க, பழம் உதிருது, பிஞ்சுதிர பூ உதிர காய் உதிரன மாதிரி அப்படி இருக்குது. இப்போ பிஞ்சு பூ பூ உதிர்ந்தா கொஞ்சம் வருத்தப்பட மாட்டோம். பிஞ்சு உதிர்ந்தா பிறந்ததும் அந்த பிஞ்சு உதிர்ந்தா ஒரு கொஞ்ச நாளைக்கு இருக்கும். ஒரு பத்து வயசில் உள்ள ஒரு காய் விழுந்துச்சுன்னா ரொம்ப வருத்தமாக இருக்கும்ல சார். அப்போ என்ன பண்ணுறீங்க? உயிர் எங்கே உள்ளது அப்படின்னு எங்கள் மணிகண்ட ஐயா, மணிகண்ட ராஜான்ற ஜோதிடர் ஐயா அழகா சொல்லியிருக்காரியா, உன் உயிர் எங்கே இருக்குன்னு. அவர்கிட்ட போய் உன் பிள்ளைக்கு பத்து வயசில் கண்டம் இருக்கா, உன் ஜாதக நாட்டை தூக்கிட்டு போய் அவர் கையில் கொடுங்கய்யா, உன் பிள்ளைக்கு ஆயுள் விருத்தி வந்துடும்.
புரியுதுங்களா? அப்போ அதே மாதிரி பதினாறு வயசில் ஒரு ஒரு பிள்ளைக்கு கண்டம் இருக்கா? ஒன்றும் இல்லையா? தாசில்தார் வேலை பார்த்துட்டு அவருக்கு இன்னைக்கு பென்ஷனாகவே எவ்வளோ வரும்னு சொல்லுங்கள். வரும்ல சார்? அவர் வந்து உங்ககிட்ட ஜோதிடம் சொல்லணும்னு அவசியமே இல்லை சார். அவருக்கு பென்ஷனே ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா வரும். ஒரு தாசில்தாராக இருந்துட்டு ரிட்டையர்டு ஆனதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து மார்க்கண்டையர்னு பேர் வாங்கி உங்களுக்கு வந்து அந்த அவர் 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 சொல்கிற கருத்தை பூராமே நீங்கள் வாட்ச் பண்ணீங்கன்னா நல்லாவே தெரியும். அழகாக சொல்லுவார். அந்த மார்க்க அந்த பதினாறு வயசுக்குள்ள அந்த ஆயிலை பற்றியே தான் சொல்லுவார். அவ அப்படி ஒரு பதினாறு வயசு பையனுக்கு கண்டம் இருக்கா? மார்க்கண்டேயர்ட்டார் வடிவேல் ஐயா, தாசில்தார் வடிவேல் ஐயாட்ட கொண்டு வந்து ஜாதகத்தை கொடுங்கய்யா. அவர் தொட்டதுமே அந்த பையனுக்கு ஒரு ஆயில் விருத்தி ஏற்படும். புரியுதுங்களா? இதே மாதிரி பூர்ண புஷ்க, அதாவது நம்ம பிருகையா, ஆனால் அவர் என்னன்னா கற்று கற்று கத்துன்னு கத்துறாருங்க. என்னது புஷ்கர நவாம்சம்னு சொல்லி ஒரு இது விட்டுருப்பாரு. அழகுங்க அவர். ஆனால் மக்கள் எல்லாருமே உடனே யோகம், உடனே யோகம். என்ன சார் யோகம்? யோகம் உங்களை சுற்றிக்கிட்டே இருக்குது சார். யோகம் உங்களை வந்து சுற்றிக்கிட்டே தான் இருக்குது. உங்களை பின்தொடர்ந்து நல்லதும் கெட்டதும் உன்னையே சுற்றி கொண்டு இருக்கிறது. அந்த அதில் நீங்கள் தாயா தேர்ந்தெடுக்கணும். நான் உங்களை சுற்றி சுற்றிக்கிட்டு இருக்கிற நல்லதை எடுக்கணுமா இல்லை கெட்டதை எடுக்கணுமான்னு நீங்கள் தாயா தேர்ந்தெடுக்கணும். கடைசியாக ஒரு சின்ன இது, அதாவது கன்னி லக்கணத்தில் பிறக்கிறவங்க பூராமே என்ன அது கன்னி லக்கணத்தில் ஒவ்வொரு நட்சத்திரத்துலையும் பிறக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு இன்டிமேஷன் இருக்கும். அது என்ன இன்டிமேஷன்னு கேட்டிங்கனாக்கா, கன்னியில் பிறந்துட்டாலேயா அவங்க என்ன அது என்ன சொல்லுது, நம்மளுக்கு ஒரு விஷயம் சொல்லுது. ஏ நீ கன்னியாக இருடா, அதுக்கு தாண்டா நான் உன்னைய கன்னி லக்கணமாக படைச்சேன். பெண்ணாக இருந்தாலும் கன்னியாக இருமா, அதுக்கு தாமா நான் உன்னைய படைச்சேன் அப்படின்னு அது சொல்லுது சார். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? இல்லை நம்ம அம்மா அப்பா தான் நம்மளை சும்மா விடுவாங்களா? கன்னியாகவே இருடா மகனே அப்படின்னு சொன்னால் நம்ம அம்மா அப்பா விடுவாங்களா? எப்படியாவது எனத்தையாவது பிடிச்சி கட்டி வச்சிடுறாங்க. நாம் அந்த குழந்தைகள் படுற பாட்டை அவங்கக்கிட்ட கேட்டால் மட்டும்தான் சார் தெரியும். அது இத்துடன் என் அதாவது வாய்மொழி கேட்டமைக்கும் வாய்ப்பு அளித்தமைக்கும் நன்றி கூறி இத்துடன் என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.